இங்கே யாரும் நிற்க வேண்டாம், தயவு செய்து அகன்று செல்லுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். ஆனாலும் தங்களுடைய குழந்தைகள் மயங்கி விழுந்ததை பார்த்த ஒரு சில பெண்கள் அந்த அழுகையோடு அங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை அமைதிப்படுத்துவதற்கான முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆபத்தான நிலையிலே மயங்கி விழுந்தவர்களை உடனுக்குடன் அழைத்துச் செல்கின்றார்கள். இதற்கு முன்பாகவும் திருவாரூரிலே இதே போன்று இரவு நேரத்திலே தவெக தலைவர் Vijay பேசியிருந்தார். அரியலூர், குன்னம், பெரம்பலூர் உள்ளிட்ட இடங்களிலும் நள்ளிரவு நேரத்திலும் அவர் சென்று பேசியிருந்தார். அப்பொழுது ஏற்பட்டதை விட இன்று கரூரிலே மிக அதிகப்படியான கூட்டம் கூடியிருந்தது. அதன் காரணமாகத்தான் ஏராளமானவர்கள் மயங்கி விழுந்திருக்கின்றார்கள். அவர்களை அழைத்து சென்று முதலுதவி சிகிச்சை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. காவல்துறையினர் களத்தில் இருக்கின்றார்கள். மேலும் தவெக இளைஞர்களும் களத்தில் இருக்கின்றார்கள். ஒருவருக்கெல்லாம் மார்பில் கை வைத்து அழுத்தம் கொடுத்து அவரை இயல்பான அந்த சுவாச நிலைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சி மேற்கொள்ளப்படுகின்றது. குறிப்பாக இதுபோன்று மயங்கி விழுகும் பொழுது அந்த இடத்தில் தயவு செய்து அதிகப்படியானவர்கள் சுற்றி நிற்கக்கூடாது. முதலில் அவருக்கு காற்று வருவதற்கான வசதியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஒருவர் மயங்கி விழுகும் பொழுது அவரை சுற்றி நிற்கும் பொழுது அவருக்கு மேலும் மேலும் அந்த பாதிப்பை ஏற்படுத்தும். பெரிய கூட்டத்திலே ஒருவர் மயங்கி விழுந்தால் உடனடியாக அவரை தனிமைப்படுத்த வேண்டும். மயங்கி விழுந்தவரை தனியாக எடுத்து வந்து அவரை உடனடியாக அந்த மார்பில் அழுத்தம் கொடுத்து முறையான அந்த முதலுதவி சிகிச்சையினை வழங்குவதன் வாயிலாகத்தான் அவர் இயல்பு நிலைக்கு கொண்டு வர முடியும். ஆனால் கூட்டத்திற்கு மயங்கி விழுந்தவர்களை தொடர்ந்து கூட்டம் கூடி நின்று வேடிக்கை பார்ப்பது மயங்கி விழுந்தவர்களை மேலும் ஆபத்தான நிலைக்கு கொண்டு செல்லும். அது மட்டுமல்லாமல் போதுமான அளவு தண்ணீரோடு வர வேண்டும் என்பதை ஒவ்வொரு முறையும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வுகளுக்கு முன்பாக தொடர்ந்து பதிவு செய்து வருகின்றோம். குறிப்பாக மாநாடு போன்றவை நடைபெற்ற பொழுது அப்போது இருந்த சூழ்நிலையை பொறுத்தே தமிழக வெற்றி கழகம் போன்ற ஒரு முக்கியமான அரசியல் கட்சியில் நடத்தக்கூடிய இந்த கூட்டங்களில் எல்லாம் அதிகப்படியான பொதுமக்கள் வருவார்கள். எனவே அங்கு செல்லக்கூடியவர்கள் உரிய முன் தயாரிப்போடு செல்ல வேண்டும். வெயில் காலத்தில் செல்லும் பொழுது குடையோடு செல்ல வேண்டும். பெரிய கூட்டம் இருக்கின்றது என்றால் அந்த கூட்டத்தில் இருந்து விலகி சென்று ஒரு பகுதியிலே நின்று அவர்கள் அதில் பங்கேற்க வேண்டும். இதுபோன்று கூட்டத்திற்குள் சென்று சிக்கிக் கொள்ளும் பொழுது சுற்றி நிற்பவர்கள் நினைத்தாலும் அவர்களை உடனடியாக மீட்டு சென்று இயல்பு நிலைக்கு கொண்டு வர முடியாது. ஏனென்றால் பெரிய கூட்டம் இருக்கும் பொழுது அந்த கூட்டத்திற்குள் இருந்து எப்படி வெளியில் அழைத்து செல்ல முடியும் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. நாம் பார்க்கின்றோம், அடுத்தடுத்து ஆம்புலன்ஸ் வாகனங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொருவராக ஏற்றிச் செல்லப்படுகின்றார்கள். கரூரிலே தவெக தலைவர் Vijay தேர்தல் பரப்புரை மேற்கொண்ட இடத்திலே அவர் புறப்பட்டு சென்ற பிறகு சென்ற நிலையிலே அங்கே இருந்தவர்கள் உடனடியாக வெளியேறுவதற்கு முண்டி அடித்த அந்த குறுகிய பகுதிக்குள் இருந்து வெளியேறி செல்ல முயற்சித்திருந்தார்கள். எனவே அந்த சூழ்நிலையில் தான் ஒருவரை ஒருவர் முந்தி செல்ல முயன்ற பொழுது பெரிய கூட்டம் ஏற்பட்டு இட நெருக்கடி ஏற்பட்டு அடுத்தடுத்து மயங்கி விழுந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை ஆம்புலன்ஸ் வாகனங்கள் மூலமாக அழைத்துச் செல்கின்றார்கள். அருகில் ஒரு தனியார் மருத்துவமனை இருக்கின்றது. எனவே உடனடியாக அவர்களுக்கான மருத்துவ சிகிச்சையை வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.